காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உலக காசநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆம், நம்மால் காசநோயை ஒழிக்க முடியும் என்பதே இந்த ஆண்டு காசநோய் தினத்திற்கான கருப்பொருளாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாண்டுகளாக இது தொடர்பாக நடத்தப்பட்டு வரும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களின் பலனாக காசநோய் பாதிப்பு கணிசமாக குறைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே காசநோய் இல்லா இந்தியாவை உருவாக்க அனைத்து தரப்பினரும் பாடுபடவோம் என திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். காசநோயின் பேரழிவு தரும் சுகாதாரம், சமூக மற்றும் பொருளாதார விளைவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், உலகளாவிய தொற்று நோயை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை முடுக்கிவிடவும் உலக காசநோய் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டாக்டர் ராபர்ட் கோச் காசநோய் பாக்டீரியாவை கண்டுபிடித்ததன் ஆண்டை நினைவுகூரும் வகையில் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. சாலை பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் முக்கியம் என்பதால் சாலை விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, உலகிலேயே இந்தியாவில்தான் அதிக எண்ணிக்கையில் சாலை விபத்துக்கள் நிகழ்வதாக வேதனை தெரிவித்தார். ஒவ்வொரு குடிமகனுக்கும் சாலை பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதால் சாலை விதிகளை கடைபிடித்து விபத்துக்களை தவிர்ப்போம் என்றும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை வகைப்படுத்துவதற்கான வருவாய் மற்றும் முதலீட்டு அளவுகோல்களில் குறிப்பிடத்தக்க திருத்தங்களை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இரண்டரை கோடி ரூபாய் வரை முதலீடுகளை கொண்ட குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் இப்பொழுது குறு நிறுவனங்களாக வகைப்படுத்தப்படும். முந்தைய வரம்பான ஒரு கோடி ரூபாயில் இருந்து வருவாய் வரம்பு ஐந்து கோடி ரூபாயில் இருந்து பத்து கோடி ரூபாயாக திருத்தப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக அனைத்து மத சமூக பண்டிகைகள் அமைதியான இணக்கமான சூழலில் நடத்தப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். அடுத்த இரு வாரங்களில் சைத்திர நவராத்திரி, ராமநவமி, ரமலான் போன்ற முக்கிய பண்டிகைகள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து அவர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய அவர், வன்முறையை பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ஜம்மு காஷ்மீரின் கத்வா மாவட்டத்தில் எல்லை தாண்டி ஊடுருவிய பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சன்னியால் கிராமத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. கடந்த ஆண்டு உதம்பூர், தோடா மற்றும் கிஸ்வார் மாவட்டங்களில் உயரமான பகுதிகளுக்கும் காஷ்மீருக்கும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாதிகள் ஊடுருவுவதற்கான முக்கிய வழியாக கத்வா உருவெடுத்துள்ளது.
தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் இன்று தொடங்குகிறது. இரு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு சட்டப்பேரவையில் இன்று முதல் துறை வாரியாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் முதல் நாளான இன்று நீர்வளத்துறை, இயற்கை வளங்கள் துறை மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. எம்எல்ஏக்கள் பேசிய பிறகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலுரை வழங்குகிறார். தொடர்ந்து துறை சார்ந்த புதிய அறிவிப்புகளையும் அவர் வெளியிட உள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பனிரண்டு அரசியல் கட்சிகளுடன் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஆலோசனை நடத்தவுள்ளார். தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்த ஏதுவாக இந்த ஆலோசனை நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் உள்ள பழைய கூட்டரங்கில் இன்று நடைபெறவுள்ளது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், தேசிய மக்கள் கட்சி ஆகிய பனிரண்டு கட்சிகள் தேசிய ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவையாக உள்ளன. பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி வழங்கப்படாது என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரை ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் கட்டாயம் தாய்மொழியை படிக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் என்றார்.